அனைவருக்கும் வணக்கம். இது வந்து மிக முக்கியமான பதிவு. என்ன அப்படின்னா, இந்தியாவிலையும் டைனோசர்கள் வந்து இருந்திருக்கு. அதாவது தெற்கிந்திய பகுதியில் கோதாவரி ஆற்றுப்படுகையில் டைனோசர் இருந்ததற்கான சான்றுகள் வந்து இப்போ உறுதி செஞ்சுருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, 220 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு மலேரி ராப்டர் அப்படின்ற ஒரு வகை மாமிச உண்ணி இருந்திருக்கு. அதனுடைய எச்சங்கள் 1980களில் வந்து சேமிக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணுறப்ப தான் ராயல் சொசைட்டி சயின்ஸ் அப்படின்ற ஒரு குரூப் அவங்க வந்து இந்த எச்சங்களை எடுத்து ஆராய்ச்சி பண்ணதில் மலேரி ராப்டர் அப்படின்ற ஒரு மாமிச உண்ணி இங்கே இருந்ததற்கான சான்று இருக்குன்னு சொல்லி இப்போ வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஆகவே இந்தியாவிலும் டைனோசர்கள் இருந்திருக்கு அப்படின்றது இது ஒரு மிகப்பெரிய சான்றாக விளங்குகிறது. நன்றி, வணக்கம்.